வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அனுராதபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா தம்புள்ளை போகிறோம். நீங்கள் முதல் வீடியோ எங்கள்கிட்ட பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு தெரிஞ்சிருக்கு. நாங்கள் இப்போ தம்புள்ளை போயிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் ஃபுல் வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். யாழ்ப்பாணத்துலேருந்து அனுராதபுரத்துக்கு ரயிலில் வந்து அங்கேருந்து நாங்கள் தம்புள்ளைக்கு பஸ்ஸில் போக போகிறோம். இப்போ நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டோம். நாங்கள் இந்த ஹோட்டலில் நிற்க போகிறோம். உள்ளுக்கு போய் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக காட்டணும் எப்படி இருக்குது ஹோட்டல்னு சொல்லி நண்பர்களோட வந்திருக்கிறோம். நான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் nature lake view சொல்லி ரண்டனியா அந்த இடத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல் ஒன்று தான். தம்புள்ளெல்லாம் இருக்குது. தம்புள்ளை டவுன்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்துருக்குது. நாங்கள் இப்போ வந்து உள்ளுக்கு போய் எப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி காட்ட போகிறோம். நாங்கள் வந்தது வந்து பார்த்திங்கன்னா மழை காலம் என்றபடியாக கொஞ்சம் கொஞ்சம் எல்லா இடமே தண்ணியாக இருந்துச்சு. இது மரங்கள் எல்லாம் தண்ணியாக இருந்தது. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். இது வந்து கொஞ்சம் மலை பிரதேசம் மாதிரியும் இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கில் வந்து சின்ன போட்டுகள் எல்லாம் ஓடலாம். நான் எல்லாமே வந்து ஃபுல்லாக காட்டுறேன், உங்களை சுற்றி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் விளாம்பழ மரம் ஒன்று நிற்கிது. இது வந்து யாழ்ப்பாணத்தில் நிற்கிது. எல்லா இடமே வந்து இங்கே நிற்கிது. நாங்கள் கீழே பார்த்தோம் ஒரு பழத்தையும் காணையில் வந்து ஒன்று சாப்பிடுவோம்னு சொல்லி ஒரு பழத்தையும் காணையில் மரத்தில் வந்துட்டு 2-3 பழம் இருக்குது. நாங்கள் அப்புறம் வந்து சொன்னால் பிடுங்கி சாப்பிடுவோம். அதை உங்களை வெறுமனாக காட்டுறேன். நாங்கள் இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். இதுதான் வந்து நாங்கள் நிற்க போகிற ஹோட்டல். உள்ளுக்கு வந்து பார்ப்போம். இது என்ன மாதிரி சொன்னால் யாரும் பர்த்டே பார்ட்டிகள் செய்கிறது இல்லைன்னு சொன்னால் ஏதாவது இவெண்ட்டுகள் செய்கிறதுக்கு தான் வந்து இங்கே வந்து புக் பண்ணுவாங்க. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு எல்லாமே வந்து பார்ட்டி செட்டப்புக்கு செய்திருக்கிறாங்க. இதுதான் வந்து நாங்கள் வந்த அந்த ஹோட்டலோட லேக் வியூ. அதாவது இந்த பக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மரங்கள் தான் நிற்கிது. அங்கால பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு குளம் மாதிரின்னு சொல்லலாம். அங்கால சில விழா பெரிய குளமாக இருக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரில ஒரு கொஞ்சம் பெரிய குளம் உண்டு. மரங்களெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து அழகாக இருக்குது. ஒரு வெளிநாட்டில் நிற்கிற ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் மலை நாட்டில் இருக்கிற ஃபீலிங்கும் இருக்கும். இது வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி போட்டுருக்குறாங்க. அதாவது இது போட், ஒரு போட்டில் வந்து ஹோட்டல் மாதிரி மேலே போட்டிருக்காங்க. இந்த போட் வந்து முந்தி கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போகும். நான் முதல் தடவை வரும்போது அங்கே போயிருந்தேன். இப்போ அந்த அந்த சங்கிலி எல்லாம் வந்து கலட்டிட்டாங்க. செயின் வந்து கலட்டி இருக்கிறாங்க. நடுவில் பார்த்திங்கன்னு சொன்னால் வந்து கேபிள் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இது வந்து இப்போ வந்து ஃபுல்லாக கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து நைட் பார்ட்டி செட் பண்ண போகிறோம். இது வந்து போட். இந்த போட்டில் வந்து கொஞ்சம் தூரம் உள்ளே கூட்டிக்கிட்டு போவாங்க. நாங்கள் வரணும்னு சொன்னால் அந்த லேக்கெல்லாம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏழுமணி சொன்னால் நான் செய்து வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வியூ வந்து நல்லா இருக்குது. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு ஃபீலிங்கோட இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய மரங்கள்லாம் நிற்கிது. நிறைய மரங்கள் இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். யாழ்ப்பாணத்துக்குள்ளே இருந்து வளர்ந்தவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
இந்த போட்டில் வந்து அவங்க பின்னேரம் வந்து எங்களை மாலைப்பொழுதில் வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் போகிற ஐடியா இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் போக விரும்பலை. என்னென்னு சொன்னால் அங்கே நிறைய தூரம் போகணும், அதோட மழையும் பெஞ்சிட்டு இருக்குது. அப்போ நாங்கள் போகிற ஐடியா இப்போதைக்கு இல்லை, பார்க்கலாம். நான் வந்து எங்களை நாங்கள் தாங்கியிருக்க ரூமை புக் காட்டுறோம். நாங்கள் வந்து 3 ரூம் புக் பண்ணியிருந்தோம் ஹோட்டலில். இது வந்து ஒரு ரூம், மொஸ்கிட்டோ நெட்லாம் போட்டிருந்தாங்க. இதுக்கு 2 பெட், டபுள் பெட் போட்டிருக்கிறாங்க. அதை விட ஒரு சிங்கிள் பெட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பூட்டால் வந்து செய்தது. ஒரு ஹனிமூன் ஃபீல் இருக்கும், ஒரு ஹனிமூனுக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த வியூவிலேருந்து இந்த லேக்கை பார்க்கலாம். எந்த வியூவிலேருந்து பார்த்தாலும் இந்த லேக் தான் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சஞ்சீவி மரம்னு சொல்லுவாங்க. எங்களோட ஊரில் இருக்க சஞ்சீவி மரம் எல்லாம் வந்து எங்களோட ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கீழே தான் வளர்ந்துருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டுக்கு வளர்ந்துருக்குது. மலை பிரதேசங்களில் வந்து அப்படி வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ஷீட் மற்ற டவல் எல்லாம் வச்சுக்கிறாங்க. போகும்போது இது இப்படியே இருக்காது. இப்போ வந்து அழகாக இருக்குது. அதே நம்ம ஏசி எல்லாம் போன ரூம் தான் நாங்கள் எடுத்திருந்தோம். ஆனால் ஏசி தேவைப்படாதுன்னு சொன்னால் மழையும் வந்து நல்ல குளிராக தான் இருக்குது, ஏசி தேவைப்படாது. இது வந்து ரெண்டாவது ரூம். இதுக்கே வந்து 2 பெட் போட்டிருக்கிறாங்க. சிங்கிள் பெட் ஒன்றும் இருக்குது. இதுக்குள்ளே இருந்தும் நாங்கள் வந்து அந்த லேக்கை பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து பூட்டால் செய்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. என்ன சொன்னால் இங்கே வந்து ஃபுல்லாக வந்து எந்த சீமந்த் இதுகளுமே இல்லை, கல்லுகளால் கட்டாமல் மரத்தால் செய்தது. இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் சைட். அந்த நாங்கள் இங்கே இந்த கீழே இருந்து பார்த்தோம்னா அப்படி தான் தெரியும். இதில் ஒரு படிக்கட்டும் செய்திருந்தாங்க. இதுதான் வந்து நாங்கள் சாப்பிட போகிற இடம். இங்கே வந்து வேர்த்தப்பாடின்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லா இடமே வந்து ஆக்க இருப்பாங்க. நாங்கள் வந்து எங்கேயும் இருக்கலாம். நாங்கள் புக் பண்ண வழியாக நாங்கள் வந்து எங்கேயுமே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த வியூவில இருந்தும் பார்க்கலாம். இந்த லேக்கை தான் வந்து நாங்கள் எந்த இடத்துலேருந்து பார்த்தாலும் அழகாக இருக்குது. அங்காலேயும் ஒரு ரூம் இருக்குது, 2 ரூம் இருக்குது. அதுவும் வந்து நான் எடுக்கலாம், நாங்கள் எடுக்கல, அதை புக் பண்ணல. ஓகே, நாங்கள் சாப்பிட போக போகிறோம். நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட போகிறோம். என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோவா வர மாதிரி எங்களை ஊர் பாஷை சொன்னால் கோவா வர தான். அவங்க ஊரில் என்னென்னு சொல்கிறாங்கன்னு தெரியாது. இது வந்து ஒரு பீஸ், அதாவது மீன் கறி. அவங்க வந்து அந்த கடுக்காய் புளியெல்லாம் போட்டு செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நான் இது சம்மந்தமான வீடியோ ஒன்று வேறு ஒன்று போட்டிருக்கிறேன். இது வந்து எல்லாருக்குமே பார்ப்பீங்க கத்திரிக்காய் கறி, வேறு கறி மாதிரி இருக்கும். கத்திரிக்காய் வந்து ஒரு கத்திரிக்காய் அப்படியே ரெண்டாக வெட்டிட்டு போட்டுருக்குறாங்க. நாங்கள் அப்படி சமைக்கிறதில்ல, அவங்க போட்டுருக்குறாங்க. இது வந்து பூசணிக்காய் கறி. நாங்கள் வந்து தமிழில் நினைக்கிறபடியே தமிழில் பூசணிக்காய் கறி தான் சாப்பிட போகிறோம் அப்படி ஒன்று விளங்குது. இது வந்து வெள்ளை சோறு, சம்பா சோறுன்னு சொல்லுவாங்க. அதை விட அப்பளமும் பொரிச்சிருந்தாங்க. அதை விட வந்து இது வந்து டெவலொன்று செய்திருந்தாங்க. கறி மிளகாயம் பட்டக்கருவாடுன்னு சொல்லுவாங்க. நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டுக்கணும், ஷார்ட் வீடியோ பாருங்கள். அந்த பட்டக்கருவாடில் செய்திருந்தாங்க. சாப்பாடு ரொம்பவுமே அழகாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் வந்து நாங்கள் ஒரே மாதிரி தான் சாப்பிடுவோம் டெய்லி. இது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு சாப்பாடு டேஸ்ட் இருக்கான்னு தான் யோசிச்ச மாதிரி இருந்தது. ஆனால் ரொம்பவுமே நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான அனுபவம்.
இந்த மரத்தை பாருங்கள், நான் எவ்வளோ ஹைட்டுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது எங்களோட ஊரில் இருக்கிற சஞ்சீவி மரம் தான், அந்த விக்ஸ் மரம் எல்லாம் சொல்லுவோம், அதுதான். நாங்கள் வந்து இப்போ மழை பெய்யற வந்து பின்னேரம் பார்ட்டி என்னென்னு செய்ய போகிறோம்னு தெரியலை. பாவிக்கு வந்து போகிறதா இருந்தோம், என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. எல்லாமே நாங்கள் வந்து அவங்ககிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து எங்களுக்கு செய்து தருவாங்க, நாங்கள் சாப்பிட மட்டும்தான். ரொம்பவுமே மழை பெய்யிட்டு நாங்கள் வளர்க்கிட்டது மழை காலம் என்றபடியாக, மழை காலம் இல்லை, மழை காலம் முடிஞ்சுது. ஆனால் இப்போ வந்து ஒரு 1 வீக்காக வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை பெய்யும் போதும் இந்த இடம் அழகாக இருக்குது ரொம்பவும் பார்க்க. நான் என்னடா செய்வோம்னு யோசிச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நாங்கள் நைட் வந்துட்டோம். நைட்டுக்கு பார்ட்டியெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஆப்பிள் எல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க, தக்காளி பழம் எல்லாம் வெட்டி இருக்கிறாங்க. இங்கே தான் வந்து நாங்கள் பார்ட்டி செட் பண்ணியிருந்தோம். நான் சொன்ன மாதிரி அந்த போட்டில் என்ன பிரச்சனை சொன்னால் மழை வந்து சரியாக மழை வந்துட்டுது, தண்ணி வந்து ரெண்டு பக்கத்தாலையுமே அடிக்க தொடங்கிட்டுது. அப்போ நாங்கள் வந்து பார்ட்டியை வந்து உள்ளுக்கு சேஞ்ச் பண்ண போகிறோம். உங்களை பார்த்தா தெரியும், நான் இருக்கிற இடத்துல வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போது நாங்கள் இன்னும் அங்கே உள்ளுக்கு போகல, இப்போவும் போட்டில் தான் இருக்கிறோம். சரி, நாங்கள் வந்து பார்ட்டியை வந்து உள்ளுக்கே சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து பாவிக்கு போட்டுருக்கிறோம். பாவிக்கு என்று சொல்லி நாங்கள் வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பில் வந்து நேராக வாட்டுவாங்க. நாங்கள் வந்து தட்டு ஒன்று வச்சு அதுக்கு மேலே அமைச்சு சிக்கன் வாட்டிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் அவங்களே ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் சிக்கன் வந்து நெருப்பில் நேரடியாக வாட்டினா அது கொஞ்சம் இன்னும் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் விடிஞ்சிட்டுது. என்னடா திடீரென்று விடிஞ்சிட்டுன்னு சொன்னால் நைட்டெல்லாம் சரியான மழை பாட்டி அப்படியே போயிட்டுது. இப்போ வந்து விடிஞ்சிடுது. விடிய வந்து அவங்க டீ தந்தாங்க. டீயை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இனி வந்து நாங்கள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இடியப்பம் தந்திருந்தாங்க. அதையெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க எந்த நேரம் வந்து சோறு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் சோறை வச்சுருந்தாங்க. இது வந்து கருவாட்டில் டெவல் ஒன்று செய்திருந்தாங்க. ரொம்பவும் நல்லா இருந்தது. சிக்கன் டெவலை சாப்பிட பழகினங்களுக்கு இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, நல்லா இருந்தது. இது வந்து பால் கறின்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். நாங்கள் வந்து சொதி வைக்கிற மாதிரி தான் பால் சொதி மாதிரி இருக்கும். அதோடு வந்து சம்பளம் தந்திருந்தாங்க. நாங்கள் இப்போ எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10:30 போல் வந்து நாங்கள் வேறு இடத்துக்கு போக போகிறோம். இது எங்களோட ஹோட்டல்லேருந்து நாங்கள் லீவ் பண்ணிட்டோம் ஃபுல்லாயே. நாங்கள் வந்து இப்போ போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தம்புள்ளையில் இருக்கிற ஒரு பெரிய விகாரி ஒன்று போக போகிறோம். ஏன் அங்கே போகிறீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற விகாரி உண்டு. நிறைய பேர் வந்து அங்கே போக போகிறோம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நாங்களும் வந்து போக வேண்டியதாக வந்துட்டு அங்கே போய் வந்து அங்கே சிங்கள நண்பர்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்கள கோயில்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாமே காட்டுறேன். இதுதான் வந்து நாங்கள் அந்த வந்த இடம். அதை வந்து நான் வேறு ஒரு காணொலியாக பதிவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.